அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ அமெரிக்கால இருந்து இந்தியாவிற்கு வந்த இந்திய மக்களை கைவிலங்குகள் போட்டு கூட்டு கொண்டு வந்த ஒரு அரசு இன்று மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அரசு டெல்லியிலேயே ஆட்சி கட்டெல்லாம் வந்துட்டாங்க. இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் ஜெயிப்பதற்கு நம்ம வழி விடணுமா? இங்க ஆர் எஸ் பாரதி என்ற திமுக அமைப்பு செயலாளர் வந்து congress தான் காரணம். அப்போ மாநில கட்சிகளிடம் கடைசி வரை congress அடிமையாக இருக்க வேண்டும் என்று எண்ணுவது தேசிய அரசியலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு சமம். இப்ப தேசிய அரசியல்ல congress சாதாரண விஷயம் இல்லை. பாஜகவை எதிர்க்கக்கூடிய ஒரே சக்தி இந்தியாவில் இருக்கிறது என்று சொன்னால் அது வேறு எந்த கட்சிகளும் இந்தியாவில் எந்த கட்சிகளும் அல்ல, congress மட்டுமே பாஜக எதிர்க்கக்கூடிய ஒரு கட்சி என்பதை ஆணித்தரமாக உணர்த்துகிறது. நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஹரியானால ஜீரோ புள்ளி நான்கு சதவீத வாக்குகள் வைத்திருந்த ஆம் ஆத்மி கட்சி ஐந்து இடங்கள் கொடுக்கிறோம் என்று சொன்ன பிறகும் ஏற்றுக்கொள்ள மனநிலை இல்லாமல் அங்கு காங்கிரஸை தோற்கடித்தார்கள். தனியாக நின்று ஜீரோ புள்ளி நான்கு சதவீத வாக்குகள் வாங்கி அது காங்கிரசுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியது. ஜீரோ புள்ளி மூன்று சதவீத வாக்குகள் வித்தியாசத்தில் தான் நம்ம தோக்குறோம். அப்ப இவங்க ஆம் ஆத்மி என்ற ஒரு மாநில கட்சி, அட்லீஸ்ட் ஒரு மாநில கட்சி தேர்தலில் போட்டியிடுகிறார்கள் என்பதற்காக நூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த கட்சி தேர்தலை புறக்கணித்து விட்டு ஆம் ஆத்மிக்கு ஆதரவு கொடுக்க வேண்டுமா? டெல்லியில் ஆட்சி கட்டிலில் இருந்த நாங்கள் தான். நாங்க இருந்துட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணுல பொய்யான ஊழல் குற்றச்சாட்டை சுமத்தி நாங்க வெளியே வந்தோம். ஆனா இன்னைக்கு கைவிலங்கு போட்டு இந்தியர்களை அமெரிக்காவிலிருந்து, அதாவது கொலம்பியா என்ற ஒரு நாடு தெளிவாக தன் நாட்டு மக்களை கைவிலங்கிடக்கூடாது, எங்கள் விமானத்தை அனுப்பி நாங்கள் அவர்களை வரவேற்கிறோம் என்று சொல்லி அங்கிருந்த மக்களை பத்திரமாக அவர்கள் நாட்டிற்கு கொண்டு சென்ற அந்த தைரியமான ஒரு நாட்டிற்கு சல்யூட் அடிக்கணும். இந்தியா என்ற ஒரு நாடு இந்திய மக்களை கைவிலங்கும் கால் விலங்கும் போட்டு அவர்களை கழிவறைக்கு செல்ல விடாமல் உணவு அருந்தும் பொழுதும் கைவிலங்குகள் கழட்டப்படாமல் அவதிக்குள்ளாக்கப்பட்டார்களே, அந்த ஆட்சியாளர்கள் மறுபடியும் டெல்லியில் ஆட்சி கட்டிலில் அமர்கிறார்கள் என்று சொன்னால் மக்களுக்கு சனி பிடித்திருக்கிறது என்று அர்த்தம். இங்க இவர் எச் ராஜா எல்லாம் சொல்றாரு. எச் ராஜா என்ன சொல்றாரு? பாஜக வந்து ஜெயிச்சிச்சு, வந்து காங்கிரஸ்க்கு பாடம் கட்டிட்டாங்க, ஹாட்ரிக் ஜீரோ அப்படின்ட்டு. ஏண்டா நீங்கெல்லாம் தமிழ்நாட்டுல நக்கிட்டு தான் இருக்கீங்க, தமிழ்நாட்டுல உங்களால எந்திரிச்சு நிக்க கூட முடியல, உங்களுக்கு இவ்வளவு பேச்சா? அண்ணாமலை அவர்கள் பேசக்கூடிய பேச்சு, உம் இதெல்லாம் பார்க்கும் பொழுது மக்கள் விழிப்படைந்தார்கள் என்று சொன்னால் மக்களை காப்பாற்றிக் கொள்ள. congress தோல்வி வருவதனால் காங்கிரஸ்க்கு எந்த எந்த நஷ்டமும் கிடையாது. தெளிவா யோசிச்சீங்கன்னா காங்கிரஸ்க்கு நஷ்டம் கிடையவே கிடையாது. congress என்ற ஒரு கட்சி காலம் முழுவதும் இருக்கும். நான் நான் வந்து இன்று congress, நாளை congress, இனி என்றென்றும் congress தான். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. congress தோல்வி வருகிறார்கள் என்று என்பதற்காக காங்கிரஸை விட்டு வெளியேறி மாற்று கட்சிக்கு செல்ல வேண்டிய அவசியம் யாருக்கும் தேவையில்லை. எதை எதிர்பார்த்து பயணிக்கக்கூடியவர்கள் வேண்டுமானால் செல்லலாம். ஆனால் காங்கிரசுடைய கொள்கை சித்தாந்தங்களை உள்வாங்கியவர்கள் காங்கிரஸை தொடர்ந்து பயணிப்பார்கள்.
அண்ணன் selvaperunthagai அண்ணன் அவர்களுடைய செயல்பாடுகளும் வீரியமிக்க தொலைநோக்கு பார்வையுடன் சிந்திக்கக்கூடிய அந்த செயல்களும் தமிழகத்தில் என்றாவது ஒரு நாள் kamerajer ஆட்சி மலரும் என்ற ஒரு எண்ணத்தோடு பயணிக்கக்கூடிய ஒரு சக்தியையும் தெம்பையும் எங்களுக்கு கொடுத்திருக்கிறது. அந்த வகையில் நான் காங்கிரஸ்காரன் என்று மார்த்தட்டிக் கொள்வதில் பெருமிதம் அடைகிறேன். இந்த நேரத்துல காங்கிரஸை குறை கூற தகுதியற்ற தருதலைகள் குறை கூற வேண்டாம். யாருமே யாருமே சரி, எவனும் சரி, எவனும் காங்கிரஸை குறை சொல்வதற்கு யாருக்கும் தகுதியும் இல்லை, அருகதையும் இல்லை. இப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்த தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சி அவர்கள் போட்டியிட வேண்டும் என்பதற்காக அனைவரும் விட்டுக் கொடுத்தார்கள். விட்டுக் கொடுத்த பிறகும் டெபாசிட் வாங்கல. ஒரு இடத்துல நோட்டா பதினெட்டு ஓட்டு வாங்குறாங்க, இவங்க பதிமூணு ஓட்டு வாங்குறாங்க. இவ்வளவுதான் இவங்களோட பௌசி. இவ்வளவு பெரிய ஒரு சூழல் இருக்கு, இவ்வளவு ஒரு கடினமான ஒரு சூழல் இருக்கும் பொழுதும் congress கட்சி ஆட்சி கட்டிலில் அமர்ந்தார்கள் என்று சொன்னால் நாடு பாதுகாப்பான ஒரு நிலையை அடையும் சொல்லலாம். இப்ப பாருங்க, பாலஸ்தீன் அமெரிக்கா என்ன சொல்றாங்க, பாலஸ்தீன்ல காசாவை பிரிச்சு நாங்க எடுத்துக்கிறோன்றாங்க. உடனடியாக எதிர்ப்பு குரல் வருகிறது. காசா உங்களுக்கான பகுதி அல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் என்ன முடிவு செய்திருக்கிறார்களோ அது ஒன்று பிரியுங்கன்னு சொல்லிட்டு சவுதி அரேபியா, சவுதி அரேபியா கிட்ட பணம் மட்டும்தான் இருக்கு, படைபலம் இல்லை, அவர்கள் குரல் கொடுக்கிறார்கள். ஆனால் அமெரிக்க அரசாங்கத்திடம் மோடி அரசு மண்டியிட்டு கிடக்கிறதுன்னு தான் சொல்லலாம். அன்னைக்கு வெள்ளைக்காரர்களிடம் மண்டியிட்டார்கள், இன்று அமெரிக்காவிடம் மண்டியிட்டு கிடக்கிறோம். அந்த நாட்டிலிருந்து நமது இந்திய குடிமகன்களை அவர்கள் கீழே இறக்குகிறார்கள். விமானத்தில் ஏற்றி இறக்கும் பொழுது பார்க்கும் பொழுது வயிறு எரிகிறது. எங்கள் இந்திய குடிமகனாக அவமானம் அசிங்கமாக இருக்கிறது. இந்திய அரசுக்கு ஏன் இந்த அவமானமும் அசிங்கமும் தெரியவில்லை என்பது வருத்தமான விடயமாக இருக்கிறது. எனவே congress ஆட்சி மலர்ந்தால் மட்டுமே இந்தியா வளர்ச்சி பாதையை நோக்கி பயணிக்கும். மக்கள் அனைவரும் நெஞ்சை நிமிர்த்து கொண்டு அவர்கள் ஒரு தைரியமான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி அருமை உறவுகளை, மற்ற நேரில் சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.